ஹாய், இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஷெடியூல் பார்க்க போகிறோம். ஸோ இன்னையிலிருந்து ஃப்ரைடே வரைக்கும் எப்படி படிப்போம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இயல் 1, 2, 3 மூணு இயல் கொடுத்துருக்கேன். ஸோ டெய்லி ஒரு ஒரு இயலாக கம்ப்ளீட் பண்ணி நம்ம புதன்கிழமை வரைக்கும் முடிப்போம். அண்ட் அதே மாதிரி ஜிகே பொறுத்த வரைக்கும் மூணு லெசன் எக்கனாமியில் கொடுத்துருப்பேன். சயின்ஸ் ஒரு லெசன் அமிலம் காரம் கொடுத்துருந்துருப்பேன். ஸோ இதை டெய்லி ஒரு ஒரு லெசனாக முடிச்சு வியாழக்கிழமை வரைக்கும் முடிப்போம், ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே தமிழை பொறுத்த வரைக்கும் வேர்ச்சொல் அறிதல் அப்படிங்கிறது வியாழக்கிழமை, ஓகேங்களா? திங்கக்கிழமை இயல் 1, செவ்வாய்க்கிழமை இயல் 2, புதன்கிழமை இயல் 3, வியாழக்கிழமை வேர்ச்சொல் அறிதல். முடிஞ்சால் அப்போவே நம்ம ஒழுக்குமுடைமை கண்ணோட்டம் பார்த்துடலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரைடே உங்களுக்கு ஒழுக்குமுடைமை கண்ணோட்டம் இதுக்கான வீடியோஸ் வந்துடும். ஸோ வீடியோ ஃபார்மேட் இதில் தான் வரும். நீங்களும் அதுபடியே படிங்க. ஹெச்சிஎஃப் எல்சிஎம் வீடியோ நாளையிலேருந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வர ஆரம்பிச்சிடும். அண்டு எக்கனாமிக் வீடியோ வந்துட்டு இன்றைக்கி ஒரு வீடியோ, மண்டே ஒரு வீடியோ, டியூஸ்டே ரெண்டாவது லெசன், புதன்கிழமை வந்துட்டு மூணாவது லெசன் அமிலம் காரம் வியாழக்கிழமை வரும். ஃப்ரைடே சாட்டர்டே வந்துட்டு ஜிகே ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த week planner. So Monday to Friday இப்படி தான் படிக்க போகிறீங்க. அண்ட் அதே மாதிரி யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். நேற்றே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்த ஷெடியூலை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். வீக்கெண்ட் வந்துட்டு என்னால் என்ன பண்ண முடியும், ரிவிஷன் லைவ் அதாவது டெஸ்ட்டாக, லைவ் டெஸ்ட்டாக இந்த ஷெடியூலுக்கான லைவ் டெஸ்ட் வைக்க முடியுமா, என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு சண்டேவோ சாட்டர்டேவோ நம்ம இதை வந்துட்டு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி பிளான் பண்ணலாம். ஒரு 1 hour 1.5 hour லைவ்ல வந்துட்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கேட்டு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி பிளான் பண்ணலாம். ஸோ இதை நான் யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறேன். யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் டெய்லியுமே நான் மண்டே மண்டே வந்துட்டு உங்களுக்கு ஷெடியூல் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன், படிங்க. சண்டே இல்லை சாட்டர்டே வந்துட்டு நம்ம இந்த ஷெடியூல் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு லைவ்ல கொஸ்டின் கேட்டு ஆன்சர் சொல்லி நம்ம ரிவிஷன் மாதிரி ரிவைஸ் பண்ணிவிட்டு திருப்பி அடுத்த வீக் அடுத்த ஷெடியூல் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது இப்போதைக்கு நான் இது யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பண்ணுறேன். பின்னாடி போக போக நம்ம வந்துட்டு அந்த வெற்றி நிச்சயம் சீரீஸ்னு ஒன்று கொடுத்தோம் இல்லையா, அந்த மாதிரி டெஸ்ட் கொடுக்குறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? ஆனால் இப்போ ஷெடியூல் புதுசாக படிக்கிறவங்க, பேட்ச்சில் ஜாயின் பண்ண முடியாத ஸ்டூடெண்ட்ஸ், யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நான் சொன்ன பிளான் படியே படிங்க. ஃப்ரைடே முடிச்சுட்டு சாட்டர்டே இல்லை சண்டே வந்துட்டு நம்ம இந்த எல்லா ஷெடியூலையும் லைவ்ல ரிவிஷன் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ எல்லோரும் நல்லா படிங்க. All the best.